வணக்கம் பாலமுருகன். கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதை தான் இப்போ தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய புதுசா உள்ள பூந்திருக்கக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒரு டாக்டரை கூட்டிட்டு வந்து 2 நாளா அக்கப்போர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அவரு சர்வீஸ்ல இருக்கிறதெல்லாம் எழுதி கொடுத்துப்புட்டு அவதி அவதியா படுத்து கிடக்கக்கூடிய இந்த நாட்டை தூக்கி நட்டமா நிப்பாட்டுறதுக்கு உடனே டெல்லியில இருந்து ஓடி வந்து இங்க சாஞ்சு கிடக்கக்கூடிய கொடிக்கம்பத்தை பிடிச்சி நிமித்த வந்துட்டாராம். அவர் ஆற்றி இருக்கக்கூடிய அருமருந்தா இருக்கக்கூடிய 6 உரைகள் இருக்கு பாருங்க. அது எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு அயோக்கியத்தனமானது, எவ்வளவு RSSக்கு தம்பட்டம் அடிக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம பார்க்கலாம். இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தாலும் இந்த பாப்பாங்களுடைய கண்ணை ஃபுல்லா உறுத்து உறுத்துன்னு உறுத்தும், கண்ணை குத்தும். அவனுங்க இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை அடியோடு ஒழித்து நாசம் செய்து விட வேண்டும். ஆனால் அவனுக்கு மட்டும் 10% முழுசா தூக்கி கொண்டு வந்து அவனுங்கள்ட்ட கொடுத்துடணும். அது முழுசா முழுங்குவாங்க. இந்த முதல்ல முழுங்கு பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி முழுசா முழுங்கிக்குவாங்க. EWSன்னு ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வருவானுங்க. அது எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனா. அதுல பாப்பாங்க இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அந்த பாப்பாங்க எல்லாம் பதுசா இருக்கக்கூடிய பாப்பாங்க எல்லாம் ஏழை பாப்பான் ஃபுல்லாவே, அந்த ஏழை பாப்பான் ஃபுல்லா வந்துகிட்டு இந்த 10% இடஒதுக்கீடு அப்படியே மொத்தமா லவுடிக்கிட்டு போயிடுவாங்களாம். மற்றவங்க எல்லாம் வாயில வரல வச்சுட்டு உட்காந்துருப்பாங்களாம். இதுக்கு ஏன்டா வந்துட்டு மற்ற இதுல எல்லாம் ஏழைகள்லாம் இல்லையா ராகுல் கேட்டாரு. இதுல எல்லாம் மற்ற ஏழைகள் கிடையவே கிடையாது, இதுல மட்டும் என்ன தனி சர்வீஸ் லைன் விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நீங்க தான் ஒட்டு மொத்தமா இந்தியா முழுக்க 69% இடஒதுக்கீடுக்கு மேல அனுபவிச்சுட்டு இருக்கீங்கல்ல, அதனால நாங்க வந்துகிட்டு தனியா 10% அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு சொல்றாங்களே. ஏண்டா கேடுகட்ட பொறுக்கி பயல்களே, இந்தியாவுல பார்ப்பனர்கள் மொத்தம் எத்தனை சதவீதம் இருக்கு? ஒட்டு மொத்தமா இந்தியாவில பார்ப்பன கும்பல்களை சேர்த்தாலே 4% மேல கிடையாது. ஆனா இந்தியா முழுக்க இவனுக்கு போட்டிருக்கக்கூடிய சட்டம் என்ன தெரியுங்களா? 10% இவங்க உட்காந்து முழுங்கி தின்னுகிட்டு இருக்கானுங்க. நம்ம ஆளு பேங்க்ல போய் வேலைக்கு போனா, பேங்க்ல வேலைக்கு போகணும்னா 100க்கு 89, 90 எடுக்கணும். SC STல இருக்கிறவன் வந்துட்டு ஒரு 2 மார்க் கம்மியா எடுக்கலாம், STல இருக்கிறவன் ஒரு 5 மார்க் கம்மியா எடுக்கலாம். ஆனா பாப்பா இருக்கான் பாத்தீங்களா, 24 மார்க் வாங்கினா வேலைக்கு போயிடலாம். கலெக்டர்ல இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு கட்டுரையே இப்போ வந்திருக்கு. கடந்த ஒரு 5 வருஷமா ஒட்டு மொத்தமா சிவில் சர்வீஸ்ல வெறும் இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே உள்ள புகுந்து 10% மேற்பட்டிருக்கக்கூடிய இடத்தை கையகப்படுத்திருக்கிறாங்கன்னு. இதெல்லாம் எது கொடுத்திருக்கக்கூடிய உபயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த EWS போட்டிருக்கக்கூடிய உபயத்துலதான் இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாம் உள்ள புகுந்திருக்காங்க. இந்த பார்ப்பன அடிவரடி இருக்காங்க பாத்தீங்களா, இந்த அருண் அப்படிங்கிற ஒரு அயோக்கிய இவனை டாக்டர், அதாவது குறைந்தபட்சம் சில பேத்துக்கு மரியாதை கொடுக்கலாம். ஆனா சில பேத்துக்கு இந்த அட்டை பார்டருக்கு மரியாதையே கொடுக்க கூடாத அளவுக்கு கேடுகிட்ட ஜென்மங்கள் இருக்கு பாத்தீங்களா. இனத்தை ஒழிப்பதற்கு வந்திருக்கக்கூடிய கோடாரி காம்புகளுக்கு இங்க மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விஜய்ங்கிறதே ஒரு RSS உடைய ரப்பர் ஸ்டாம்புங்கிறது நமக்கு ஆரம்பத்துல தெரியும். ஆனாலும் பெரியார் பேரை சொன்ன ஒரு காரணத்துக்காக அடக்கி வாசிக்கிட்டு இது என்னதான் பண்ணுதுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப ஸ்கிரீன் எல்லாம் கிழிச்சுக்கிட்டு என்னது அம்பலப்பட்டு போய் தெருவில் நின்றுகிட்டு இருக்கு. அதுல இந்த ஆளை கூட்டிட்டு வந்த உடனே சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இடஒதுக்கீடை ஒழிக்காமல் ஜாதியை ஒழிக்க முடியாதுங்கிற புது கரடியை இந்த ஆளை அவுத்து விட்டுருக்கான். ரெண்டாவது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, மாநில சுயாட்சி. இவன் பேசிருக்கக்கூடிய பேசி இந்த ஆளெல்லாம் என்னன்னு தான் இவன் யூபிஎஸ்சி எழுதுனா, இல்ல யூபிஎஸ்சியில பேப்பர் திருத்துறவங்க ஃபுல்லா அடி மட்டத்துக்கு என்ன சொல்றது, ஒன்னா நம்பர் லூசு பயல்கள் RSS கிட்ட மொத்தமா யூபிஎஸ்சி கடனுக்கு விட்டுட்டாங்களா? யூபிஎஸ்சியில இருக்கக்கூடிய எத்தனை மெயின்ஸ் பேப்பர்ல எவ்வளவு விஷயம் கான்ஸ்டிடியூஷன் சம்பந்தமான விஷயம் இருக்கு, அதுல எத்தனை வகையா பிரிச்சு GS 1 2 3 4 எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், அரசியல் அமைப்பு இதா இருக்கட்டும், எல்லாமே தனித்தனியா பிரிச்சிருக்கும் போது 250 250 250 மார்க் தனித்தனியா எத்திக்ஸ் வரைக்கும் தனித்தனியா பிரிச்சிருக்கும் போது இவனுங்க RSS உடைய கோட்பாடை போய் அங்க போய் எழுதி வச்சா இவனுக்குன்னு மார்க்கை போட்டு இவனை மட்டும் தனியா செலக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இவன் உளறி வச்சிருக்கக்கூடிய கேடுகிட்ட உளறல். மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பதற்கு ஜனாதிபதி முறை இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமா? ஆனா ஒன்றியத்துல வந்துட்டு கவர்மெண்ட் நடத்தணும்னு கேட்டீங்கன்னா அங்க நாடாளுமன்ற முறை இருக்கணுமா? இவன் என்னத்தான் இவன் கவர்னன்ஸ் பேப்பரை படிச்சா இவன் என்னதான் எழுதுனான்னு தெரியல. இவனெல்லாம் ஒரு யூபிஎஸ்சியில எழுதி பாஸ் பண்ணிக்கான்னு சொல்லும் போதுதான் யூபிஎஸ்சி மேலேயே நமக்கு பெரிய சந்தேகம் வருது. இது எப்பேற்பட்ட அபத்தத்திலும் அபத்தமான ஒரு உளறல். 9வது 10வது பாடத்துல இருக்கக்கூடிய 10 11 11 12 இந்திய அரசியலமைப்பு நம்ம 11th குரூப்ல வந்துட்டு அரசியலமைப்பு குரூப் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருக்கக்கூடிய பாடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாடத்தை படிச்சக்கூடிய ஒரு 14 வயசு பையன் நல்லா கழுவி கழுவி முறையில ஊத்திட்டு இருப்பா. அப்படி நீ என்ன மாதிரியான கான்ஸ்டிடியூஷனை இங்க கொண்டுட்டு வந்திருக்க? RSS உடைய கோல்வாக்கர் எழுதுற புத்தகத்தை தூக்கிட்டு வந்து இங்க வந்து பேசிட்டு இருக்கியா, இல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கியான்னு கேட்க மாட்டானா? அந்த அளவுக்கு அபத்தத்தோடைய ஒட்டு மொத்தமா இந்த மாநில சுயாட்சி நம்ம இங்க கவர்மெண்ட்டை வந்துகிட்டு ஸ்டேட்ல வந்துகிட்டு ஜனாதிபதியோட கவர்மெண்ட்டை கொண்டுட்டு வரணும்னா நீ வந்து சேர்ந்திருக்கக்கூடிய கட்சி இருக்கு பாரு, அந்த கட்சியில இருக்கக்கூடிய கொள்கையில மாநில சுயாட்சியை பத்தி பேசிருக்கு. இதெல்லாம் அந்த மரமாட்டம் எனக்கு தெரியுமா அப்படிங்கிறதா தெரியல. மூணாவது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்தி திணிப்பு. இந்தி திணிப்பின் மூலமாக ஜாதியை ஒழிக்க முடியாது. அதாவது இங்க வந்துட்டு தமிழ்நாட்டுல இந்திய கத்துக்கலாமா? இவர் தானே புதுசா நேத்திக்கு வந்து கண்ணு திறந்து பப்பால இவர் தான் இங்க வந்துட்டு இந்திய கத்துக்கலாம்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ மரமண்ட, இந்தியாவுல வந்து இங்க காங்கிரஸ் பீரியடுக்கு முன்னாடி இருக்கிறதுல இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் எல்லாமே இங்க இந்தியை திணிப்பதற்கு மூல காரணம் இந்த தமிழ்நாட்டை சமஸ்கிருத மயமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஓர்மை புத்தியில தான் நாங்க இங்க இந்தியை கொண்டுட்டு வரோம் சொல்லி இந்த உடம்பு முழுக்க மூளைன்னு சொல்லிட்டு திருவாங்க பாத்தீங்களா ஒரு ஆளு ராஜகோபாலாச்சாரி, அவரை நல்லா ஏன்னா கொல்ல பொறுத்தவரையும் ஓடி ஒளிய வச்சோம் பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி திராவிட கோட்பாடு இங்க இந்தியை திணிப்பது அப்படிங்கிற விஷயத்தை மக்கள்கிட்ட மிக அற்புதமாக எடுத்து சொன்னாரு. ஆனால் முதல் முதலாக இந்தியை கற்றுக்கொள்ளக்கூடிய, அதிகமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மாநிலம், கற்றுக் கொடுப்பதற்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். நீ எந்த மொழியை வேணாலும் கத்துக்கிட்டு போ, உனக்கு எதுவும் வசதிகள் தேவைப்படுதா, சந்தோஷமா நீ கேளு, தனிப்பட்ட முறையில உதவுவாங்க. அரசும் வந்து அளவுக்கு அதிகமான இந்தி பிரச்சார சபாவை அந்த இந்தியை படிச்சுக்கக்கூடிய பார்ப்பனர்களை விட்டு மிக அளவுக்கு அதிகமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் இன்றைக்கு வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தி சம்பந்தமான எத்தனை பாடங்கள்ல வந்துட்டு இன்னைக்கு ஸ்டூடெண்ட் வந்து பயிற்சி படிச்சு சர்டிபிகேட்லாம் வாங்குறாங்க. இதை யாராவது தடுத்தாங்களா? அப்போ இங்க வந்துகிட்டு அந்த இந்தியை வந்து திணிப்பதன் மூலமாக, எந்த கொள்கைகளை திணிப்பதின் மூலமாகவும் ஒரு நாட்டை அழித்து விடலாம் அப்படிங்கிற RSS உடைய இந்த கோட்பாடு இருக்கு பாத்தீங்களா, அது மற்ற மாநிலங்களில் வேணா மண்டையில மிளகா அரைச்சி வேணா பாத்திரலாம், தமிழ்நாட்டுல எடுபடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இவன் சொல்றான். இந்தியை திணிப்பதின் மூலமாக இங்க வந்துட்டு ஜாதி, அதே போலதான் இங்க ஜாதியை வந்து ஜாதி மறுப்பு பற்றி இங்க நிறைய பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஜாதி மறுப்பை பற்றி பேசுவதன் மூலமாக இங்கே ஜாதியை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். முதல்ல இவனுக்கெல்லாம் முதல்ல தமிழ்நாடு சென்னை அப்படின்னு ஏதாவது தெரியுமா? தமிழ்நாட்டுல ஜாதி மறுப்பு திருமணம் இங்க ஊருப்பட்ட திருமணம் இருக்கு. ஜாதியே எங்களுக்கு தேவையில்லை, இடஒதுக்கீடு தேவை. இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே கான்ஸ்டிடியூஷனே இன்னைக்கு வந்துகிட்டு ஒப்புதல் கொடுத்து ஜாதியற்றவர் அப்படிங்கிற சர்டிபிகேட்லாம் இருக்கு. இவன் என்ன மாதிரியான ஒரு RSS காரனை கொண்டுட்டு வந்து இங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறது அதுல முக்கியமான விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கரெக்டா இடஒதுக்கீடை ஃபுல்லா ஒழிச்சிடணுமா. ஸ்கூல்ல போய் உட்காந்துட்டு இருந்த அந்த மொத மொத இந்த அறிவை கொண்டு போய் யோசிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பேசுவாங்க. யோ, ஜாதியை பத்தி நீ இவ்வளவு தூரம் பேசுற இல்ல, அந்த ஜாதியை வந்து ஒழிக்கணும்னா நீ ஏன் ஸ்கூலுக்குள்ள போகும்போது எதுக்கு ஜாதி கேட்கிற? அதன் மூலமா வந்து ஜாதி வெறி எல்லாத்துக்கும் உண்டாயிருக்குல்ல, அப்ப ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஜாதி சம்மந்தமா தெரிஞ்சுக்கிறான்ல அப்படின்னு சொல்லி இந்த அரைச்சு புளிச்சு போன ஒரு மாவு இருக்கு பாத்தீங்களா, அந்த புளிச்ச மாவே திரும்பி நம்ம வந்து அரைப்பாங்க. குறைந்தபட்சம் அவனுக்கு அறிவுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அவன் கேட்பான். சாதாரணமா கேள்வி வைக்க ஒரு கேள்வி, ஒரு பொருளை எந்த இடத்தில் தொலைத்தாய் அப்படின்னு கேட்டா எந்த இடத்துல தேடுவேன்னு கேட்டா தொலைச்ச இடத்துல தானே தேடுவேன் அப்படிங்கிற. எந்த ஜாதியை சொல்லி இந்த சமூகத்தை பாழ்படுத்தினாயோ சீர்குலைத்தாயோ அந்த ஜாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்து அவர்களை மேலே எழுப்பி கொண்டுட்டு வந்து வச்சு இங்க சமூகத்தின் நீதியை சமன்படுத்துற வரைக்கும் இங்க ஜாதியின் அடிப்படையில தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த பார்ப்பன கும்பல்கள் ஃபுல்லா வந்துகிட்டு அதை ஒழிச்சு கட்டுறதுக்காக இங்க வந்துட்டு பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடை கொண்டுட்டு வரணும். குறுக்கு சால் ஓட்டுவதற்கென்று ஒரு கும்பல் ஆரம்பத்துல வந்து இருக்கிறாங்கன்னா அதே போல இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இவெல்லாம் என்னத்த IRS படிச்சான்னு தெரியல. கரெக்டா இப்ப ஸ்கூல்ல இப்போ சர்டிபிகேட்ல இருக்கக்கூடிய ஜாதியை ஃபுல்லா ஒழிச்சிட்டோம்னா ஜாதி ஒளிஞ்சிரும்னு இவன் மிக சொல்றான்னா இவன் எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கருத்தை முன்னாடி வச்சிருக்கான். அடுத்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இதை விட்ட ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு கதை சொல்லியிருக்கான். மதம் சம்பந்தமான கோட்பாடுகள் அனைத்தும் பாட புத்தகங்களில் கற்றுக் கொடுக்க வேண்டும். வந்துட்டான் லைனுக்கு. சரி, ஓகே, இப்ப நீ சொல்லிருக்கக்கூடிய விஷயத்துல மதம் சம்பந்தமான பாட புத்தகத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிடுறீங்க, ரைட்டு. எப்படி தெரியுமா கற்றுக் கொடுக்கணும்? ஓ இந்து மதத்தோட யோக்கியதை இருக்கு தெரியுமா? இந்து மதம் எந்த அளவுக்கு மக்களை காட்டு மிராண்டிகளாக பிரித்தது, சனாதன மதத்தில் இருந்து வெள்ளைக்காரன் கொடுத்த இந்து என்ற வார்த்தை வரைக்கும், இந்து மதத்துல பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கேடுகட்ட இடம் வரைக்கும் பார்ப்பான் மட்டுமே படிக்கணும், மற்ற எவனுமே படிக்கக்கூடாது, மற்றவர்கள் எல்லாமே சூத்திரர்கள். சூத்திரர் யாருன்னு கேட்டா சன் ஆஃப் பிராமின், பார்ப்பானின் வப்பாட்டிக்கு பிறந்தவன் எழுதி வச்சிருக்கான்னு சொல்லி வண்டி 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 வண்டியா இங்க ஒரு லட்சம் கோடிக்கணக்கான புக் இருக்கு. எல்லா புக்கையும் எடுத்து நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கலாமா? மதம் சம்பந்தமான கோட்பாடுகளை நீ கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னேன்னா நாங்கெல்லாம் தயார். உன் யோக்கியதை எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத நாங்க கற்றுக் கொடுக்க தயார். ஆனா இவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்து மதம் மேம்பட்டது, புனிதமானது, இங்கே வந்து சிபிஎஸ்சில வந்துட்டு இப்போ என்சிஆர்டில எல்லா இதையும் தூக்கிட்டு அந்த முகலாய படையெடுப்புல இருக்கக்கூடிய அந்த கான்செப்டை மட்டும், அந்த போதையை ஏற்றக்கூடிய மாதிரியான பேச்சுக்களை பேசக்கூடிய பாடங்களை மட்டும் வச்சுட்டு மற்ற தமிழ் இங்க இந்திய சமூகத்துக்கு அவர்கள் ஆற்றியிருக்கக்கூடிய தொண்டு அந்த விஷயத்தை அப்படியே அடியோட ஒழிச்ச மாதிரி இங்க இருக்கக்கூடிய இங்க பெரியார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது சமூக நீதியுடைய தலைவர், அவருடைய கான்செப்டை ஃபுல்லா தூக்கி எறிஞ்சிட்டு இந்து மத கோட்பாடுகளை ஃபுல்லா இங்க கொண்டு வந்து வச்சுட்டு மற்ற இரண்டு மதங்களும் இந்து மதத்தை ஏற்றுக்கொண்ட மதம், இந்து மதத்துக்கு விரோதமாக கொள்கைகளை பிரகடனப்படுத்தாத ஒரு மதமாக இருந்தால் மட்டும்தான் இங்கே உங்களை வண்டி ஓட விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வீரமாமுனிவர்ல இருந்து இஸ்லாத்தை பரப்புகிற வரைக்கும் இவர்கள் காயிதே மில்லத்துல இருந்து எல்லாத்துல இஸ்லாமத்தை பரப்புற வரைக்கும் இந்து மதத்தோட கோட்பாடின் அடிப்படையில தான் நீங்க இருக்கணும் அப்படிங்கிற கோட்பாடை நீங்க வந்து நீ சொல்ல பாடத்துல பரப்பணும்னு நினைச்சேன்னா இது எவ்வளவு அயோக்கியத்தனமானது, எவ்வளவு ஆபத்தானது. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்ணுல உறுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சைமன் செபஸ்டியில இருந்து இந்த RSSல இருக்கக்கூடிய அத்தனை காட்டுமிராண்டி கும்பல்களும் இவங்க இந்த விஜய் கும்பல் இவங்களை வந்து தனியாலாம் சொல்ல வேண்டியதில்லை. இப்ப அவங்களோட மிகப்பெரிய திரிவேணி சமூகத்துல இவங்களை இணைச்சிட்டாங்க. குளத்து வேலையை சுத்தமா ஒழிச்சு கட்டணும், அது ஒட்டு மொத்தமாக இந்தியாவையே நாசம் செய்து விட்டதுன்னு ஒரு IRS அதிகாரி சொல்றாங்கன்னா, இவன் அதிகாரியை இருந்திருக்கக்கூடிய ஏரியால என்ன வேலை செஞ்சிருப்பாங்கிறதான் நம்ம வந்துட்டு யோசனை பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். குளத்து வேலைங்கிற ஒரு விஷயம், வேலைங்கிறத வந்துட்டு மக்களுடைய வாழ்வாதார பணி. இங்க பட்டினி சாவு இந்தியாவில் ஒழிக்கப்பட்டு விட்டதற்கு முழுமையான காரணமா இருக்கக்கூடியதுதான் குளத்து வேலை. இதற்கு முன்னாடி 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கூட 20 கிலோ அரிசி, விலையில்லாத அரிசி கொடுப்பதற்கு முன்னால் இங்க நமது சட்டமன்றத்துல கூட எலிக்கறி தின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பட்டினி சாவு விழுந்ததுன்னு சொல்லி பயங்கரமான பிரச்சனை வந்துச்சு. ஆனா குறைந்தபட்சம் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டுக்கு பிறகு இங்க முழுமையாக அரிசி உணவு பாதுகாப்பு சட்டம் இந்தியா முழுக்க வந்ததுக்கு பிறகு 20 கிலோ அரிசி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பசி இல்லாத ஒரு மனிதன் அறிவு சார்ந்த மனிதனா இருக்கணுங்கிற காரணத்துக்காக, அவன் பசி இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக இங்க வந்து உணவு பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக அவனுக்கு விலையில்லாத அரிசியை கொடுத்ததன் மூலமா தமிழ்நாட்டுல சுத்தமாவே பட்டினி சாவு இல்லை அப்படிங்கிற விஷயம் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவன் மேற்கொண்டு தனது வாழ்வாதார நிதியை பெருக்கிக் கொள்வதற்காக ஊரக வேலை வாய்ப்பு வந்துங்கிறது மிக முக்கியமான விஷயத்த காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்து வச்சது. இவன் கண்ணுல உறுத்துது, அதை அழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து உக்காந்த நாள்ல இருந்து 15 வருஷமா ஃபண்டே ஒதுக்காம அவங்கள நாசம் செய்துட்டு இங்க இருக்கக்கூடிய அதானிக்கும் அம்பானிக்கும் வந்துக்கிட்டு அப்ப 10,000 கோடி 20,000 கோடி 30,000 கோடி வட்டி தள்ளுபடி பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த பார்ப்பன பாஜக அரசு வந்துகிட்டு நம்ம மக்களை நாசம் செய்து ஒண்ணுமே இல்லாம ஆண்டான் அடிமை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அந்த கேட்டகரியை கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக உழைக்க பாடுபட்டு இருக்கக்கூடிய இந்த பிஜேபி கும்பலுக்கு சாமரம் வீசுவதற்கு இங்க தமிழ்நாட்டுல ஒரு 2-3 எடுபடிகளை விட்டு அந்த எடுபடிகளுக்கு இங்க என்ன சொல்றது கீ கொடுக்கறதுக்கான ஒரு ஆளை கொண்டு வந்து விட்டுருக்காங்கன்னா இங்க இருக்கக்கூடிய குப்பனும் சுப்பனும் ஏமாந்த சோனகிரிகள் கிடையாது. அவன் வேணா வறுமையில வேணா இருக்கலாமே ஒழிய அறிவு தெளிவு உடையவன் அப்படிங்கிறதுக்கு இங்க ஏகப்பட்ட சாட்சிகள் இருக்கு, ஏகப்பட்ட வீடியோக்கள் வந்து இங்க வந்துகிட்டு இருக்கு. எல்லாம் மீசையை முடிக்கிற மிகப்பெரிய டிப்டாப் போட்டவங்க எல்லாம் இங்க பேட்டி கொடுக்கல. ஸ்டாலின் கவர்மெண்ட் எந்த அளவுக்கு மக்களுக்கு கொண்டுட்டு போய் செய்திருக்கு, விஷயங்களை செஞ்சிருக்குங்கிறத உணர்ந்தவங்க பலன் பெற்றவங்க ஒவ்வொரு நாளும் பதிவு போட்டிருக்காங்க. இவனுங்க எல்லாருமே கண்ணை மூடிக்கொண்டு திமுகவை ஒழிப்போம், ஸ்டாலினை ஒழிப்போம், இங்க திமுகவுக்கு மேல அவச்சொல்ல சொல்ற பெரியாரை ஒழிப்போம்னு கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. 26ல இவங்களுக்கு சரியான ரிவிட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரிவிட்டை மக்கள் தீர்ப்பாக கொடுப்பார்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?